என் பேர் தேவதர்ஷன் இப்போ என்னோட கேள்வின்றதை விட உங்களோட அந்த பார்வை அதை பற்றி கேட்கலான்னு யாருக்கும் தெரிஞ்சது தான் இப்போ அயோத்தியில் ராமர் கோயில் கோயில் திறப்பு விழா எல்லாமே பண்ணியிருக்காங்க மேலும் அந்த நீதிமன்றத்தில் வந்து வழக்கு மேற்கொண்டு பாதியிடம் வந்து இஸ்லாமியர்களுக்கு பள்ளிவாசல் கட்டுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க மேலும் அதற்கான வேலைகள் என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கு மேலும் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பள்ளிவாசல் அது மாதிரி மசூதிகளோ நிலைமையில் இருக்காங்க அப்படின்ற பேச்சுவார்த்தை இருக்குன்ற பட்சத்தில் அதுக்கான தீர்வு போராட்டம் மட்டுமே சொல்ல முடியாத பட்சத்தில் வேறு என்ன வழியில் ஏற்படுத்திக்கலாம் சகோதர தேவதர்ஷன் அவங்க ராமர் கோவில் திறப்பு நிகழ்ச்சியை மத்திய அரசாங்கம் ஒரு பெரிய அரசு விழா போல் நடத்தியதை இதை பற்றி இஸ்லாமிய சமுதாயம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் நிலைப்பாட்டை நாங்கள் மிக தெளிவாக சொல்லிக்கிறோம் முஸ்லீம்கள் நாங்கள் எந்த வழிபாட்டு தளத்திற்கும் எதிரானவர்கள் கிடையாது அது கோவிலாக இருக்கலாம் சர்ச்சாக இருக்கலாம் தேவாலயங்களாக இருக்கலாம் பௌத்த மத ஆலயங்களாக இருக்கலாம் எந்த மத வழிபாட்டு தளத்திற்கும் நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு மிக தெளிவாக கற்றுத்தருகிறது பிற மனிதர்கள் அல்லாகவை தவிர்த்தவர்கள் யாரை கடவுளாக கருதி வணங்கி வழிபடுகிறார்களோ அவற்றை ஒருபோதும் நீங்கள் ஏசக்கூடாது திட்டக்கூடாது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது குரானில் ஒரு வார்த்தை எவ்வாறு இருக்கிறதா தசுப்புள்ளதீனை எதுகுணம் இந் தூணில்லாம் அல்லாஹுவி அன்றி பிற மதத்தவர்கள் யாரை கடவுள் என்று வணங்கி வழிபடுகிறார்களோ அவங்களை திட்டாதீங்க திட்டக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லுது அப்போ திட்டுதல் பிற கடவுள்களை திட்டுதல் அவர்களை வசைப்பாடுதல் என்பது ஒரு முஸ்லீமின் வேலை கிடையாது பிற வழிபாட்டு தலங்களை குறை காண்பது முஸ்லீமின் வேலை அல்ல எங்கள் கொள்கை என்ன எங்கள் நம்பிக்கை என்ன என்று சொல்வது தான் இஸ்லாத்தின் வேலையை தவிர பிற கடவுள்களை திட்டுவது கூடாது ராமரை நாங்கள் திட்டக்கூடாது கிருஷ்ணரை நாங்கள் திட்டக்கூடாது குரான் படி குரானை எங்களுக்கு தடை விதித்து விட்டது குரான் தடை விதித்து விட்ட ஒரு காரியத்தை எப்படி நாங்கள் செய்ய முடியும் முருகனையும் நாங்கள் திட்டக்கூடாது இன்னும் பிற மதத்தவர்கள் யாரையெல்லாம் கடவுள் என்று மனைவி வழிபடுகிறார்களோ அவர்கள் யாரையும் திட்டுவதற்கு குரான் எங்களுக்கு தடை விதித்து விட்டது ஏசக்கூடாது மத காட்டக்கூடாது ஓ மதத்தை நீ ஒன்ன கடைப்பிடி நீ நாலு பேருக்கு சொல்லலாம் விரும்புனா ஏற்கட்டும் விரும்புனால் மறுக்கட்டும் இதுதான் இஸ்லாத்தின் நிலை அப்ப எந்த வழிபாட்டு தளத்தின் மீதும் எங்களுக்கு எந்த விதமான வெறுப்பும் கிடையாது இது முதலாவது தான் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம் ராமர் கோவிலை பொறுத்தவரை அதனுடைய திறப்பு என்பது முழுக்க முழுக்க ஒரு வழிபாட்டு தள திறப்பு என்பதை தாண்டி அதில் மத்திய பாஜக அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய அரசியலை தான் செய்திருக்கிறது அந்த அரசியலை நாங்கள் வெறுக்கிறோம் பிற வழிபாட்டு தலங்களை நாங்கள் மதிக்கிறோம் அதே வேளை ராமர் கோவில் திறப்பை ஒட்டி மத்திய அரசாங்கம் செய்த அரசியலை நாங்கள் கடுமையாக வெறுக்கிறோம் இவ்வளவு ஒரு மோசமான அரசியலை செய்யக்கூடாது ஏன் கோவில் திறப்பு அதனுடைய வரலாறு நீண்டகால வரலாறு ஐநூறு வருஷமாக அங்கே பள்ளிவாசல் இருந்துச்சு அது இடிக்கப்பட்டது கேட்டால் அதுக்குள்ளே கோயில் இருந்தது என்று சொன்னார்கள் அதை கூட இந்திய மக்கள் எல்லோரும் சொல்லவில்லை குறிப்பிட்ட ஒரு சாரார் அவர்களின் நம்பிக்கையின்படி சொன்னார்கள் அந்த நம்பிக்கையின்படி நீதிமன்றம் கூட அந்த நிலத்தை அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டது பிரச்சனை முடிஞ்சிருச்சு அவங்க அதில் வழிபாடு கட்டுறாங்க அந்த வழிபாட்டு தலத்தை கட்டினா அவங்க திறந்துக்கிட்டு போறாங்க இதில் மத்திய அரசாங்கத்துக்கு என்ன ரோல் இந்திய பிரதமர் அவர் மதச்சார்பற்ற ஒரு அரசினுடைய தலைவர் தானே பிரதமர் யாருக்கான பிரதமர் முஸ்லிம்களுக்கும் அவர் தான் பிரதமர் இந்துக்களுக்கும் அவர் தான் பிரதமர் கிறிஸ்தவருக்கும் அவர் தான் பிரதமர் அப்படித்தான் நமது நாட்டின் பிரதமர் நம்ம நம்ம வாக்கு செலுத்தி வந்தாரா அல்லது இவிஎம்ல மோசடி பண்ணி வந்தாரா எப்படி வந்தார் அது வேற ஆனால் நிலை என்ன நாட்டின் பிரதமர் அவர் முடிஞ்சு போச்சு இந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்குமான தலைவர் அவர் தான் என்று நம்ம ஆகிவிட்டதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட மத விவகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட மத வழிபாட்டு தளத்தினுடைய திறப்பு நிகழ்ச்சியில் ஒரு பிரதமர் பங்கெடுப்பது எந்த விதத்தில் சரி அது ஒரு அரசு நிகழ்ச்சி போல் ஆக்குவது சிறுபான்மை சமுதாய மக்களை அச்சுறுத்துவதற்கு செய்யக்கூடிய நம்ம ஏதோ ஒரு பொய்ய கற்பனையா சொல்றோம் நினைக்காதீங்க நீங்க பாருங்க ராமர் கோவில் திறப்பு ஒட்டி வட மாநிலங்கள் பல பள்ளிகளுக்கு விடுமுறை கல்லூரிகளுக்கு விடுமுறை அரசு அலுவலகம் விடுமுறை மத்திய அரசு வங்கி விடுமுறை கிராமப்புற வங்கி விடுமுறை ஏன் நம்ம பாண்டிச்சேரியில் விடுமுறை கொடுத்தாங்கல்ல பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை ஒரு கோவில் திறப்புக்கும் ஒரு அரசாங்கம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அது நம்ம மாநிலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி கூட இல்லை அது எங்கோ நடக்கிறது ஊப்பியில் நடக்குது ஊப்பியில் உள்ள மாநிலம் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டால் அது வேறு ஊபி மாநிலத்தில் ஒரு கோவில் திறக்கப்படுகிறது அதை ஒட்டி மத்திய அரசு வங்கி செயல்படாது என்று சொன்னால் பணப்பரிமாற்றம் கிடையாது வங்கி செயல்படாதுன்னா இது ஏன் வருது ஊப்பியில் ஒரு கோவில் திறக்கப்படுவதற்கும் இங்கே ஸ்கூலு காலேஜ் லீவுங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இது அரசியல் இல்லையா கோவில் திறப்புனா கோவில் திறப்புக்கு என்று பல்வேறு சடங்கு இருக்குது சம்பிரதாயம் இருக்கு அவங்க மத வழி சடங்கு சம்பிரதாயங்கள் அவங்க ஃபாலோ பண்ணி செய்வாங்க அந்த சங்கராச்சாரியர்கள் முன்னின்று செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்களுக்கு பதிலாக இந்திய பிரதமர் மோடி உள்ள போகிறார் யோகி ஆதித்யநாத் உள்ள போகிறார் கோவிலின் கருவறைக்குள்ளே செல்கிறார்கள் அதற்கே போல சங்கராச்சாரியர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க நம்ம கோவிலின் சடங்குப்படி சம்பிரதாயப்படி மோடியோ யோகி ஆதித்யநாத்தோ கோவிலின் கருவறைக்குள்ளே செல்லக்கூடாது செல்வதே மத சடங்கை மீறியது என்று சொன்னார்கள் அப்போ மத சடங்கு மீறி அது கட்டி முடிக்கப்படாத ஒரு கோவிலை திறப்பதற்காக இவர்கள் இவ்வளோ விரைவாக செல்கிறார்கள் என்றால் அதன் பின்னணியில் அறுவறுப்பான அரசியல் இருக்கிறது அதை தான் நாங்கள் சொல்கிறோம் அந்த அரசியலை நாங்கள் கண்டிக்கிறோம் இது ஒரு வழிபாட்டு தலத்தை வைத்துக்கொண்டு ராமர் பேரை வைத்துக்கொண்டு கோவில் பேரை வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க மக்கள் எல்லாம் வழிபடக்கூடிய ஒரு இடமா கோவில பார்க்கறாங்க ஆனால் பாஜக அரசாங்கம் அதை வழிபடுவதற்குரிய இடமாக பார்க்காம அரசியல் பெறுவதற்குரிய ஒரு ஆதாயமா பாக்கிறாங்க சிறுபான்மை சமுதாய மக்களை நசுக்குவதற்குரிய ஒரு ஆயுதமாக பாக்கிறாங்க அதை நாங்கள் தப்புங்கிறோம் கோவில் திறப்புக்கும் இத்தனை கலைப்பரங்களுக்கும் என்னங்க சம்பந்தம் இதே நான் கேட்கறேன் இந்த நாட்டில் எத்தனையோ கோவில்கள் திறக்கப்பட்டிருக்கிறது எத்தனையோ வழிபாட்டு தலங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது ஒரு சர்ச்சை திறந்ததற்கு கிறிஸ்தவ மத ஆலயம் திறந்ததற்கு மத்திய அரசு இவ்வளோ விடுமுறை கொடுத்திருக்கிறீங்களா வங்கிகள் விடுமுறைன்னு சொல்லி பிணத்தை கூட எரிக்கக்கூடாதுட்டாங்க அங்கே கோவிலை திறக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு சாவுழுந்து அதை கூட எரிக்கக்கூடாது அந்த நேரத்தில் அவங்க கோயில் திறக்கிற நேரத்தில் நம்ம பிணத்தை எரிக்கக்கூடாது கோயில் திறக்கிற நேரத்தில் எந்த விதமான எரிப்பும் நடைபெறக்கூடாது என்ன இது ஒரு விஷயம் இது எப்படி இந்திய மக்கள் இதை சகித்து கொண்டிருக்கிறார்கள் தெரியல ஒரு சர்ச்சை திறப்பதற்கு இப்படியான விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு மசூதியை திறப்பதற்கு இப்படியான சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறதா அப்போ மதச்சார்பற்ற அரசாக இயங்க வேண்டிய ஒரு அரசு தனக்கு ஒரு மதச்சாயத்தை பூசிக்கொண்டு அதில் அரசியல் ஆதாயம் தேட முயல்கிறது இதை நாங்கள் தப்புங்க அது போக பாபர் மசித் விவகாரத்தில் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநியாயங்களை நாங்கள் மறக்கலை அதில் எங்களுக்கு பல்வேறு அநியாயங்கள் இப்போ அது ஒரு கோவிலாக ஆகிவிட்டது அவங்க மதத்தை சார்ந்தவங்க அவங்க நம்பிக்கையில் உள்ளவங்க வழிபடுறாங்க அது அது ஆனால் அதில் எங்களுக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது அதில் எங்களுக்கு பல்வேறு விதமான வஞ்சகம் இழைக்கப்பட்டிருக்கிறது என்ன சொன்னாங்க கீழே கோவில் இருந்தது அதை இடிச்சிடு தான் இவங்க பள்ளிவாசலை கட்டினாங்கன்னு நாங்கள் உச்சநீதிமன்றம் வரையிலையும் போச்சு உச்சநீதிமன்றம் அந்த கருத்தை உறுதி செய்ததா கீழே கோவில் இருந்ததற்கான எந்த சான்றும் இல்லை என்று தெளிவாக சொன்னாங்க உச்சநீதிமன்ற தீர்ப்பிலே இருக்கு கோவிலை இடித்து தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்பதற்கு சான்று இல்லை ஆனால் மக்கள் அப்படி நம்புகிறாங்க அவங்க கடவுளாக நம்பக்கூடிய ராமர் தான் பிறந்தார் என்று குறிப்பிட்ட ஒரு சாராக நம்புகிறாங்க நம்பிக்கையின்படி தீர்ப்பளிக்க முடியாது என்று சொன்னார்கள் ஆனால் நம்பிக்கையின்படி தான் தீர்ப்பு அளித்தார்கள் அது ஒரு கோவிலை இடிச்சு தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்பதற்கு எந்த சான்றும் கிடையாது என்னது தொல்லியல் துறை என்ன சொன்னது தெரியுமா தோண்டி பார்த்துட்டு கீழே கோவில் இருந்ததுன்னு சொல்லாமல் கீழே பல் பள்ளிவாசல் இல்லைன்னாங்க கீழே பள்ளிவாசல் இருந்ததற்கு எந்த சான்றும் இல்லை நாங்கள் என்ன பள்ளிவாசல் கட்டும் கீழே ஒரு பள்ளிவாசலை கட்ட முடியும் நாங்கள் மேலே தானங்க பள்ளிவாசல் கட்ட முடியும் இவர்கள் தோண்டி பார்ப்பார்கள் எங்கே பார்த்தாலும் கடப்பாறையோடு அலைவார்கள் தெரிஞ்சால் இனி நாங்கள் எப்படி தான் பண்ணணும் இந்தியாவில் எங்கே பள்ளிவாசல் கட்டினாலும் கீழே ஒரு பள்ளிவாசலை கட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே நாங்கள் ஒரு பள்ளிவாசல் கட்டணும் எப்படி ஒரு நிலையை உண்டாக்குறாங்க ஒரு வாதத்துக்கு நான் கேட்குறேன் ஒரு வாதத்திற்கு ஒரு பேச்சுக்கு இல்ல இல்லை அங்கே கோவில் தான் இருந்துச்சு அந்த கோவிலை தான் இவங்க பள்ளிவாசலை கட்டினாங்க உண்மையாகவே இருக்கட்டும் வரலாற்று சான்றும் இல்லை எந்த ஆவண சான்றும் இல்லை சில பேர் தங்களுடைய நம்பிக்கை என்று சொல்லிக்கொள்வதை தவிர அந்த பகுதி மக்கள் தங்கள் நம்பிக்கை என்று சொல்லிக் கொள்வதை தவிர வேறு எந்த சான்றும் இல்லை நம்பிக்கை என்றால் கூட நம்பிக்கையின்படி சட் சட்டத்தில் தீர்ப்பளிக்க கூடாது தீர்ப்பளிச்சிட்டாங்க முடிஞ்சு போச்சு அதை விட்டுருவோம் இப்போ என்ன ஒரு வாதத்திற்கு அங்கே ஒரு ஐநூறு அறநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு கோவில் இருந்துச்சுனே வைப்போம் அதை இடித்து தான் பள்ளிவாசல் கட்டப்படுச்சுனே வைப்போம் ஒரு வாதத்துக்கு இடிச்சுட்டாங்க அங்கே அப்போ உள்ள மன்னர்கள் இடிச்சுட்டாங்க அதுக்கு முஸ்லீம்கள் நாங்களாக பொறுப்பு இப்போ உள்ள முஸ்லீம்கள் மேலே அதுக்கு பள்ளி சுமத்த போறீங்களா இப்போ உள்ள முஸ்லீம்கள் அதனுடைய பழியை சுமக்கணுமா அறுநூறு வருஷத்துக்கு முன்னால் ஒரு வழிபாட்டு தளத்தை இடித்து இப்போ ஒரு ஐநூறு வருஷமாக அது பள்ளிவாசலில் இருந்ததுனால அறநூறு வருஷத்துக்கு முன்னால் அது எப்படி கோவிலாக இருந்ததோ அப்படி தான் நாங்கள் மீண்டும் அதை கோவிலாக மாற்றுவோம் ஆகவே இந்த பள்ளிவாசலை இடிங்கன்னு சொல்வது நியாயமாக அறுநூறு வருஷத்துக்கு முன்னால ஒவ்வொரு வழிபாட்டு தலமும் எப்படி இருந்ததுன்னு போய் நம்ம தேடணுமா இந்தியா முழுக்க வட மாநிலங்கள்லையும் தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேர்லையும் இப்போ என்ன தேடணும் ஒரு வழிபாட்டு தலம் இப்போ எப்படி இருக்குது இதை பார்க்காத அறுநூறு வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு அதைத்தான் நம்ம பார்க்கணுமா அறுநூறு வருஷத்துக்கு முன்னால் அது வேறு மாதிரியாக இருந்தது என்றால் இப்போ உள்ள ஆலயத்தை இடித்து தள்ளிட்டு அதை நம்ம அந்த ஆலயமா மாத்திடுவோம் இந்த முடிவுக்கு வந்துடலாமா அப்போ எல்லாரும் அப்போ இந்திய மக்கள் எல்லாரும் கடப்பாரையோடு கடப்பாறையோடு அலையணும் காட்டு முராண்டிகளாக மாறணும் ஏ நீங்க இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள் எத்தனையோ பல கோவில்கள் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அறுநூறு வருடங்களுக்கு முன்பு அது பௌத்த மத விகாரிகளாக இருந்தது பௌத்த மதத்தினுடைய வழிபாட்டு தலங்கள் இருந்தது ஜைன மதத்தினுடைய வழிபாட்டு தலங்கள் இருந்தது அவை இடிக்கப்பட்டு தான் கோவில்களாக மாற்றப்பட்டிருக்கிறது காஞ்சிபுரத்தில் பல கோவில்கள் இன்றைக்கு அவைகள் கோவில்களாக இருக்கிறது இதற்கு முன்பே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவை பௌத்த மத விகாரிகளாக பௌத்த மத வழிபாட்டு தலங்களாக இருந்தது சென்னையில பல்வேறு கோவில்கள் ஜெயின மதத்தினுடைய வழிபாட்டு தலங்களாக இருந்தவை இடிக்கப்பட்டு இன்னைக்கு கோவிலா மாறி இருக்கு இதெல்லாம் வருஷத்துக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தைய கதை வரலாற்று சான்று இருக்குது கூட இல்லை வரலாற்று சான்று இருக்குது இப்ப நம்ம அதையெல்லாம் என்ன பண்ணுவோம் இடிச்சிருவா அந்த கோவில்களை எல்லாம் இடிச்சு இது பௌத்த மத தளமா தான் இருந்துச்சு பௌத்த மத தலமாகவே ஆக்கிடுவோம் அப்ப கோவிலை இடிச்சு காஞ்சிபுரத்துல அந்த கோவிலை இடிச்சு அதை பௌத்த மத ஆக்கணுமா சென்னையில உள்ள அந்த கோவிலையெல்லாம் இடிச்சு போட்டு அதை ஜெயின மதத்தவர்களுக்குரிய வழிபாட்டு ஆக்கணும் ஆக்கணுமா என்ன நம்ம வரலாற்றில் நம்ம அடுத்தடுத்து போகணுமா முன்னோக்கி பார்க்கணுமா ஐநூறு வருஷத்துக்கு முன்னால என்ன அறுநூறு வருஷத்துக்கு முன்னால என்ன இப்படியா ஒரு வன்மத்தை பரப்புவதற்காக இவர்கள் இந்த சங் பரிவார கும்பல்கள் முஸ்லிம்களின் மீது வன்மத்தை பரப்புவதற்காக இதையெல்லாம் பயன்படுத்துறாங்க பார் முஸ்லிம்களா உன் வழிபாட்டு தளத்தை இடிச்சவங்க இந்த அச்சுறுத்தலை உண்டாக்குறது இதை நாங்க தவறுங்கிறோம் இப்படி நம்ம பார்க்க கூடாது இப்படி பார்த்தா பின்னோக்கி போயிருவோம் நமக்கு மத்தியில் உள்ள சகிப்பு தன்மை இல்லாம போயிடும் முற்கால மன்னர்கள் அவர்கள் செய்தார்களா இல்லையா என்பதே தெரியாது எத்தனையோ பல சான்றுகள் இருக்கிறது குறிப்புகள் இருக்கிறது பாபரா இருந்தாலும் அவுரங்கசீப்பாக இருந்தாலும் அவங்களாம் பல கோயில்களை கட்டுவதற்கு நிலம் கொடுத்தார்கள் அந்த குறிப்புலாம் இருக்குது அதையெல்லாம் விட்டுப்பட்டு கோவிலை இடித்தாங்க கோவில் இடித்தாங்கன்னு செய்திகளை சொல்லி அதுக்கு ஏற்ப பல்வேறு பொய்களை கலந்து முஸ்லிம்களின் மீது இவர்கள் தான் அந்த கோவிலை இடித்தவர்களின் பரம்பரை என்று அந்த பழிய முஸ்லிம்களின் மீது சுமத்தி ஒரு மத வெறுப்பை இவர்கள் திட்டமிட்டு விதைக்கிறார்கள் தேர்தல் வரும்போதெல்லாம் ராமரையும் வழிபாட்டு தல தீமர்கள் இழுப்பதற்கு என்ன காரணம் எப்பெல்லாம் தேர்தல் நெருங்குதோ அப்ப மட்டும்தான் ராமர் கோவில் எப்பவெல்லாம் தேர்தல் வருதோ அப்ப மட்டும்தான் முஸ்லிம்கள் விவகாரம் தேர்தல் அல்லாத மற்ற நேரங்கள ஏதாவது சொல்ல முடியாது இப்போ இந்திய மக்கள் ராமர் கோவில கேட்டாங்களா நான் உறுதியா சொல்றேன் இந்திய மக்கள் ராமர் கோவில கேட்கல இந்திய மக்கள் கேட்கறது வேலை வாய்ப்பு இந்திய மக்கள் கேட்கறது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என்று இந்திய மக்கள் கேட்பது நாம் அனைவரும் ஒரு மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று நம்ம கேட்கறதெல்லாம் விட்டு இவங்க கேட்காத மத வெறுப்பை விதைத்து கொண்டு இருக்கிறார்கள் ராமர் கோவில் கட்டி ஆச்சு இப்போ இந்திய மக்களுடைய எல்லா பிரச்சனையும் சொல்லுங்க முடிஞ்சிருச்சா இவங்க இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் முஸ்லீம்களை மையப்படுத்தி அரசியல் செய்ததை தவிர்த்து என்ன சாதனை பண்ணாங்க காஷ்மீர்னாங்க காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தை நீக்கினாங்க முத்தலாக்க தடை சட்டம் கொண்டு வந்தாங்க சிஐஏ குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க ராமர் கோவில் கட்டி முடிச்சாச்சு இதை தவிர்த்து இவங்க நாட்டு மக்களை செழிப்பாக்குவதற்கு என்ன திட்டங்களை கொண்டு வந்தார்கள் ஆயிரம் செல்லாதுன்னு அறிவித்தாங்க அதனால் எவ்வளோ இழப்பு ஜிஎஸ்டி வரி விதிப்பு கொண்டு வந்தாங்க எவ்வளோ வியாபாரி அதோடு படுத்துட்டான் அன்னைக்கு படுத்தோம் இன்னைக்கு வரையும் எழுந்திருக்கல அப்போ நம்ம என்ன கேட்குறோம் மத வெறுப்ப வச்சு அரசு யாராக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியாக இருந்தாலும் டிஎம்கேவாக இருந்தாலும் ஏடிஎம்கேவாக இருந்தாலும் எங்களுக்கு எந்த கட்சியும் எங்களுக்கு நெருக்கமானவர்கள் நாங்கள் சொல்லவே மாட்டோம் நாங்கள் எல்லாரையும் சம தூரத்தில் வச்சு தான் பார்க்கும் அனைவருக்கும் நாங்கள் வேண்டுகோள் விப்பது என்ன மத அரசியல் பண்ணாதீங்க முஸ்லிம்களுக்கு மத்தியில இந்துக்களுக்கு மத்தியில விருப்பம் உண்டாக்கி அரசியல் பண்ணாதீங்க ஒரு கடவுளை வைத்துக்கொண்டு கொண்டு அரசியல் பண்ணாதீங்க ஒரு வழிபாட்டு தலத்தை அரசியல் பண்ணாதீங்க உங்க சொல்லி அரசியல் பண்ணுங்க உங்க கருத்துக்களை சொல்லி நாட்டு மக்களை வளர்ச்சியை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய விதமா அரசியல் பண்ணுங்கிறோம் அப்ப இவர்கள் ராமர் கோவிலை வழிபாட்டு தலமா பார்க்காம அரசியல் செய்வதற்குரிய கருவியாக பார்க்கிறார்கள் அதை நாங்கள் எதிர்க்கிறோம் இரண்டாவது கேட்டாங்க இன்னும் பல பள்ளிவாசல்கள் எல்லாம் குடி வச்சிருக்கிறதா சொல்றீங்களே அதை காப்பதற்கு என்ன செய்யறது சட்ட போராட்டம் அதை அந்த தாண்டி எங்களுக்கு வேறு என்ன நாங்கள் சட்டங்களின் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோம் முஸ்லீம்கள் சைப்பு தன்மை உள்ளவர்களாக இருக்கிறோம் இத்தனைக்கும் சட்டத்தில் மிக தெளிவாக இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று இருக்குது பாபர் மசீது பிரச்சனை உருவான பொழுது இந்த சட்டத்தை கொண்டு வந்து விட்டார் வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்தின்படி படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அந்த ஆக்டு படி இந்தியா சுதந்திரம் பெறுகின்ற பொழுது எந்தெந்த வழிபாட்டுத் தலங்கள் எப்படி இருந்ததோ அப்படியே தொடரும் இனிமே யாரும் எந்த கோவிலையும் எந்த மசூதியையும் எந்த சர்ச்சையும் குறிவைக்க கூடாது இது எங்க வழிபாட்டு தலத்தை இடிச்சு தான் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்குன்னு ஒரு முஸ்லீம் சொல்லக்கூடாது ஒரு எங்கள் வழிபாட்டு தளத்தை இடிச்சு தான் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது ஒரு இந்து சொல்லக்கூடாது எங்க வழிபாட்டு தலத்தை இடிச்சு தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது கிறிஸ்துவும் சொல்லக்கூடாது யாருமே சொல்லக்கூடாது அந்தந்த வழிபாட்டு தளம் அப்படியே தொடரும் கோவிலாக இருந்தது கோவிலாக தொடரும் சர்ச்சாக இருந்தது சர்ச்சாக தொடரும் மசூதியாக இருந்தது மசூதியாக தொடரும் இதுதான் வழிபாட்டுத்தில் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஒன்றில் இந்த ஆக்டை கொண்டு வந்தாங்க இதுக்கப்புறம் பாபர் மஸ்ஜித் எக்ஸப்ட் பாபர் மஸ்ஜித் பாபர் மஸ்ஜிதை தவிர்த்து அதை தவிர்த்து வேறு எதுவுமே பேசக்கூடாதுன்னு நாங்கள் இன்றைக்கி காசி மதுராவில் உள்ள பள்ளிவாசலை எல்லாம் குறி வச்சு அதனுடைய சந்தேகத்தை கிளப்புறாங்க இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்போ வழிபாட்டுத்தில் பாதுகாப்பு சட்டம் என்ன ஆனது காசியில் உள்ள பள்ளிவாசலை கலாய்வு பண்ணுங்கன்னு வர்றாங்க உள்ளுக்குள்ள பள்ளிவாசலில் லிங்கம் இருக்கிறது என்கிறார்கள் லிங்கம்லாம் ஒன்றுமே இல்லை அங்கே இருந்தது என்ன தெரியுமா பள்ளிவாசலில் தொழுகைக்கு வரக்கூடிய மக்கள் முஸ்லீம்கள் தொழுகையில் ஈடுபடுவதற்கு முன்பாக உங்களுக்கு நல்லாவே தெரியும் முகங்களை கைவா கழுவுவாங்க கைகளை கழுவுவார்கள் அதுக்கு தண்ணீர் தொட்டி ஒன்று வச்சுருப்பாங்க ஒசூ ஹானா ஒரு தண்ணீர் தொட்டி வச்சுருப்பாங்க அந்த ஒசூ ஹானாவில் ஒரு ஃபவுண்டைன் தண்ணீர் பீரிட்டு வரக்கூடிய ஒரு ஃபவுண்டைன் இருக்கும் அந்த ஃபவுண்டைனை வைத்து கொண்டு இந்த பரிவார கும்பல்கள் சொல்றாங்க சிவலிங்கம் வரக்கூடிய அந்த ஃபவுண்டைன் இருக்கு அதை வைத்துக்கொண்டு கொண்டு சிவலிங்கம் சொல்லி பள்ளிவாசல் இழுத்து மூடக்கூடிய கலாய்வு பண்ணுங்க தோண்டி பாருங்க நீதிமன்றமும் கீழமை நீதிமன்றம் அதை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறது அந்த மனுவை எடுத்துக்கொள்கிறது சட்டப்படி எடுத்துக்கொள்ளவே கூடாது ஏன் பாபர் மசித தவிர்த்து வழிபாட்டு தள பாதுகாப்பு சட்டத்தின்படி எந்த வழிபாட்டு தளத்தையும் இனி கேள்விக்கு உள்ளாக்க கூடாது ஆனால் அந்த சட்டத்தை புறந்தள்ளி முஸ்லிம்களின் வழிபாட்டு தலத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய விதமான செயல்பாடுகள் நீதிமன்றமே இறங்குது அப்போ உச்சநீதிமன்றம் நாங்கள் போகிறோம் உச்ச நீதிமன்றம் அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு கலாய்வு பண்ணாதீங்கன்னு ஸ்டாப் பண்ணுறது சட்ட போராட்டம் தான் இதற்கு தீர்வை தவிர அதை தாண்டி நம்ம நாட்டில் வேறு ஒன்றுமே பண்ண முடியாது வேறு எதுவும் பலன் அளிக்காது வேற எதுவுமே இந்த நாட்டில் கை கொடுக்காத சட்ட போராட்டம் சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கை கொண்டு தொடர்ந்து போராடுவோம் ஒரு காலம் கண்டிப்பாக நீதி வெல்லும் அந்த நம்பிக்கை இந்திய முஸ்லிம்களுக்கும் இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அத்தனை பேருக்கும் இருக்கிறது இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்